அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா அனைத்து முருகன் தலங்களிலே வெகு ஜோராக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பக்த கோடிகளாகிய நாம் அனைவருமே திருமுருகன் அருளை பெற்று நம் மனதில் என்ன நினைக்கின்றோமோ, என்ன வேண்டுகின்றோமோ அனைத்தும் முருகன் அருளால் கிடைக்கப்பெற்று அனைவரும் யாதொரு குறையின்றி, குறிப்பாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று எம்பெருமான் திருமுருகனை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பூசுவது நீரு, பூசுவது நீரு, புனுகுவது ருத்ராட்சம். பூசுவது நீரு, புனுகுவது ருத்ராட்சம். ஓதுவது அவன் புகழ் நாமம், ஓதுவது அவன் புகழ் நாமம், தேடுவது ஞானம், நாடுவது நம சிவாயா. யாம் நாடுவது நம சிவாயா நின் பேரருள். சிவநாமம் சொன்னபடி சிவராத்திரி கண் விழித்து வில்வத்தால் அர்ச்சித்து மனம் ஒன்றனும் நிறைவாழ்வு வளர் செல்வம் தரும் தாலை பூஜித்து மலைபடி விஞ்சோரிக்குள் உட்சேரனும். அனல் தேகன் திருமேனி அண்ணாமலை, அனல் தேகன் திருமேனி அண்ணாமலை, அவன் பாதி கொண்டாலே உண்ணாமலை, அவன் தேகன் திருமேனி அண்ணாமலை, அவன் பாதி கொண்டாலே உண்ணாமலை. கைலாயகிரிநாதன் பணித்தால் பணி, கைலாசகிரிநாதன் பணித்தால் பணி, கங்கை சடை கொண்ட பிறை நுதலான் கடலெகதி கைலாயகிரிநாதன் பணித்தார் பணி. தங்கை கங்கை சடை கொண்ட பிறை நுதலோன் கழலேகதி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருநீரை நாம் அணியும் போது சங்கோஷம் இல்லாமல் கிழக்கு அல்லது மேற்கு கோயிலிலும் சரி வீட்டிலேயும் சரி கையிலே நன்கு இந்த மோதிர விரலும் கட்டை விரலும் சேர்ந்த மாதிரி எடுத்து எந்த ஒரு சங்கோஷம் இல்லாமல் அந்த விபூதியை நன்றாக கையிலே வைத்தபடி வைத்து நிமிர்ந்து நின்று அந்த திருநீரானது கீழே விழாமல் படிக்கு நிமிர்ந்து நின்று தலையே தலையை மேலே நோக்கியவாறு நன்றாக பூசிக்கொள்வது என்பது மிகவும் நல்லது என்று ஆன்றோர் பெருமக்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுபடி திருநீரை நல்லபடியாக அணிய வேண்டும். அது நம்முடைய இறைபக்தியின் ஒரு முக்கிய அம்சம் என்பதனை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? அதை உடனணிந்தால் மனக்கவலை போகும் புரியுமா? திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? திருநீரில் முருகன் திருநீரில், குமரன் திருநீரில், கந்தன் திருநீரில், வேலன் திருநீரில், திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? அதை உடனணிந்தால் மனக்கவலை போகும் புரியுமா? வெண்துயர் உடன் போகும் திருநீரு, வெண்துயர் உடன் போக்கும் திருநீரு, வெண்தூயர் உடன் போக்கும் திருநீரு, சகலவரும் அணியும் திருநீரு, குற்றமே இல்லாத திருநீரு, குற்றமே இல்லாத திருநீரு முருகன் திருநீரு. திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? அது எம் குழந்தைகள் அணியும் திருநீரு, நம் குழந்தைகள் அணியும் திருநீரு, சங்கடங்கள் போக்கும் திருநீரு, மனசாந்தி தரும் பேரழகன் முருகன் திருநீரு. திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? குமாரன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? வேலன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? மந்திரமாவது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவாயுமை பங்கஞ்சிறு ஆலவாயின் திருநீரே. தரணம் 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 தரணமீஸ்வரா, தரணம் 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 தரணமீஸ்வரா, சரணமீஸ்வரா சுவாமி சரணமீஸ்வரா, தரணம் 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 சரணமீஸ்வரா, தரணம் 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 சரணமீஸ்வரா. அரகர ஓம் மகாதேவ நம பார்வதிபதையே.
எல்லோரும் எல்லாம் பெற்று யாதொரு குறையுமின்றி முருகனின் அருளாசி பெற்று வேண்டியதை கொடுத்தருள்வாய். கந்த சஷ்டி நன்னாளில் விரதமிருந்து வேண்டியதை வேண்டியவர்க்கு கொடுத்தருள்வாய். முருகா முருகா திருமால் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.